நாம் இன்றைக்கி வந்து ஒரு பத்து கிலோவுக்கு வந்து கருப்பு உளுந்து அல்வா வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதுக்காக தான் நம்ம செய்கிறோம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அவங்க வந்து நம்மக்கிட்ட கருப்பு உளுந்து அல்வா வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. அது அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சனால வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டாக நம்மகிட்டே கேட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம ப்ராடக்டை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வைக்கிறாங்க அப்படின்னா ஹாப்பி தானே. அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி கருப்பு உளுந்து அல்வா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம திண்டுக்கல் சமையல் ப்ராடக்ட்ஸில் கருப்பு உளுந்து அல்வா மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பொருட்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி என்ன பொருள் வேணும் அப்படின்னாலும் கூட நாங்கள் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி வந்து நம்ம திண்டுக்கல் சமையல் ப்ராடக்ட்ஸில் அவ்வளோ சமையல் ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு வகையான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து என்னென்ன வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, கருப்புளுந்து அல்வா வருது, ஹெல்த் மிக்ஸ் வருது, குழம்பு தூள் வருது, கொள்ளு பொடி வருது, பிரண்டை பொடி வருது, கருவேப்பிலை பொடி வருது, பூண்டு பொடி வருது, முருங்கைக்கீரை பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி, ரசப்பொடி, கறி மசால் பொடி, நாம் திண்டுக்கல் சமையலுக்கே ஃபேமஸான பிரியாணி மசாலா பொடி, அடுத்தது மீன் வறுவல் பொடி. இந்த ஒரு பதினஞ்சு ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம திண்டுக்கல் சமையல் ப்ராடக்ட்ஸில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கருப்பு உளுந்து அல்வா வந்து ரெண்டு தடவை நம்மளால் வந்து டென் கேஜி வந்து ஒரே தான் நம்மளால் வந்து பண்ண முடியாது. அதனால் அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ, ஏன்னா அதை கிண்டுறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு அஞ்சு கிலோ தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கிலோ. நீங்களும் ஒரு தடவை வந்து இந்த கருப்பு உளுந்து அல்வா வாங்கி சாப்பிட்டிங்கன்னா நீங்களும் இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் நீங்களும் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த உளுந்து அல்வா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த உளுந்தல்வா சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த நல்லெண்ணெயோட அரோமா வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதில் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு ஸ்வீட் வந்து திகட்டாது, நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஒரு தடவை இந்த கருப்பு உளுந்து அல்வா எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு தான் பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி திண்டுக்கல் சமையல் ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனித்தனி இப்போ குழம்புத்தூள் வேணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் திண்டுக்கல் சமையல்லேருந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலோ காண்டாக்ட் பண்ணாலோ எல்லாமே வந்து நான் தான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதனால் வந்து உங்களுக்கு என்ன குறைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் வந்து நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்டு நாங்கள் வந்து கஸ்டமருக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்னு சொல்லியிருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட் வேணும், எப்படி வேணும்னாலும் கூட நாங்கள் செஞ்சு தருவோம். உங்களுக்கு வந்து ஒன்ஸ் ஒரு தடவை நீங்கள் வந்து திண்டுக்கல் ப்ராடக்ட்ஸில் போய் வந்து நீங்கள் ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேறு எங்கேயுமே அந்த பொருளை வாங்க மாட்டீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து திண்டுக்கல் சமையல் ப்ராடக்ட்ஸில் வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் நம்மளுடைய வந்து த பொருளோட தரம் வந்து ஹை குவாலிட்டியாக நம்ம வாங்கி செய்கிறோம். இப்போ இந்த கருப்பு உளுந்து அல்வா கூட நான் வந்து நல்லெண்ணெயை கடையில் செக்கில் வாங்காமல் நானாக செக்கில் போய் வாங்குறது, முன்னே செக்கில் வாங்கிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதில் கொஞ்சம் திருப்தி இல்லாதனால சரின்னு சொல்லிட்டு நானே எள் ஒரு பதினஞ்சு கிலோ எள் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த எண்ணெயை ஆட்டி நான் நானாக அங்கேயே இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இந்த கருப்பு உளுந்து அல்வாவில் வந்து நம்ம கலப்படம் எதுவுமே பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து அந்த கருப்பு உளுந்து அல்வாவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே அந்த நல்லெண்ணெய் தான். அப்போது அந்த நல்லெண்ணெய் வந்து நமக்கு வந்து ஒரிஜினல் நல்லெண்ணெயாக இருக்கணும். அதுக்காகத்தான் நீங்கள் ஒரு தடவை இந்த கருப்பு உளுந்து அல்வாவை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த கருப்பு உளுந்து அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி திண்டுக்கல் சமையலில் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸும் குழம்பு தூள்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். புளிக்குழம்பாக இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, ஒரே குழம்பு தூள் தான். அந்த குழம்பு தூள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த குழம்பு தூளில் வந்து நம்ம வந்து மிளகு, சீரகம், நம்ம வந்து ஒரு மூணு வகையான மிளகாய் யூஸ் பண்ணுறோம். நாட்டு மல்லி தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து பருப்பு வகைகள்லாம் அதிகமாக சேர்க்கல. ஆனால் அந்த குழம்பு தூளை நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வந்து இந்த கல்யாண வீட்டு சாம்பார் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ம உடைய அரோமா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்னுடைய குழம்பு தூளில். ஒரு தடவை நீங்கள் ஒரு குழம்பு தூள் வாங்கினீங்கன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு வகையான குழம்புக்கும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு தூள். வேணும்னா உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும், அதே மாதிரி வந்து தூதுவளை பொடி வந்து போய்கிட்டு தூதுவளை பொடி வந்து இப்போ தூதுவளை கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப ரேராக கிடைக்குது. அப்படி உங்களுக்கு வேணும்னாலும் கூட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். எல்லா வகையான ப்ராடக்ட்ஸும் வந்து திண்டுக்கல் சமையல் ப்ராடக்ட்ஸில் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணிக்கலாம்.